Welcome to the channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பீட்ரூட்டு சைவ ஈரல். இது
இன்னைக்கு நம்ம பீட்ரூட் சாப்பாடு சாப்பிட போறோம்.
இது வந்து ஆ சரி, ஓகே.
ரொம்ப சுவையான சாப்பாடு.
ஆ என் பேரன் சொல்கிறான் பாருங்கள், இப்போ தான் சாப்பிட்டான் அவன். அவனுக்கு ஊட்டிட்டு சாப்பிட்றேன் நான். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது எப்படி செய்தேன்னாக்கா, கடுகு சோம்பு தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு இந்த பீட்ரூட்டை போட்டுட்டு பூண்டு நல்லா ஒரு பத்து பல் நசுக்கி போட்டு அப்புறம் மஞ்சத்தூள் ஆஸ் யூஷுவல் நம்ம குழம்பு மிளகாத்தூள் உப்பு போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றி இந்த மாதிரி செய்து எடுத்துட்டாக்கா, என் பேரன் வந்து கொஞ்சம் நெய் போட்டு ஊட்டினேனாங்கட்டியும், பாட்டி மட்டன் குழம்பு மாதிரியே இருந்து இருக்குது பாட்டி அப்படின்னா. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே செய்து பாருங்கள். கடைசியில் கொத்தமல்லி போட்டு இறக்கணும். இன்னொன்று ஸ்பெஷல் என்னென்னா, இதில் வந்து குடமிளகா போட்டிருக்கேன். ஒரு குடமிளகா சேர்த்து தொட்டு அது இன்னும் சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்குது. இதே மாதிரி செய்து பாருங்கள். அப்புறம் இன்னொன்று வந்து த்ரீ இன்க்ரீடியன்ஸு, பீட்ரூட்டு, குடமிளகா, அப்புறம் ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு கழுவிட்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்குது. நம்ம மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு அதெல்லாம் விட இது நல்லா சூப்பராக இருக்குது உண்மையிலேயே சொன்னப்போனால். இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நான் சொன்ன மெத்தட் தான். கூட இஞ்சி போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், நான் போடல. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குது. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், பூரிக்கு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு மாதிரி நல்லா சாப்பிட்ருவாங்க. சூப்பர். நான் ப சாப்பிட்டுட்டேன் ஒரு ரெண்டு மூணு வாய், ரொம்ப சூப்பராக இருந்தது. இது மாதிரி செய்து பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வாங்க சாப்பிடலாம், சேர்ந்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.